வணக்கம், நான் காஷ்யப பி ராம்குமார், உங்கள் வாழ்வியலுக்கான வழிகாட்டி ஜோதிடர். இது நம்ம DivineVeda channel. போன வீடியோல நம்ம மார்கழி மாசத்தோட பல தகவல்களை பார்த்தோம். அதே மாதிரி இந்த வீடியோவில் பல நுணுக்கமான அறிவியல் சார்ந்த விஷயங்களை பார்க்க போறோம். இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல வர தகவல்கள் உங்களுக்கு ஃபுல்லா புரியும். அதனால இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. சுத்தமான விஷயங்கள் இந்த மார்கழி மாசத்துல இருக்கு. பிரபஞ்சமே கதவை திறந்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம நேரத்தை வீணடிக்கலாமா? இந்த மாதிரி பல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம DivineVeda சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழவே பக்கத்துல பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை என்கரேஜ் பண்ணாதான் நான் இந்த மாதிரி பல தகவல்களை கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு ஊக்கமா இருக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நல்லதை பகிர்வோம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் தொடர்பான அரிய தகவல்களுக்கு எங்கள் DivineVeda YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
விஷ்ணுவின் மூச்சுக்காற்று, த பிரெத் ஆஃப் காஸ்மாஸ். ஜோதிட ரீதியாகவும் வானியல் ரீதியாகவும் மார்கழி மாதம் என்பது தனுர் மாதம். சூரியன் தனுசு ராசியில் இருக்கும் காலம். தனுசு என்பது குருவின் ராசி, நெருப்பு தத்துவ ராசி. சூரியன், அதாவது ஆன்மா, குருவின் வீட்டிற்குள் நுழையும் போது பிரபஞ்சத்தில் ஒரு விதமான உயிர்ப்பு சக்தி உருவாகும். மார்கழி அதிகாலையில் வீசும் காற்றில் பிராணவாயு மட்டும் இருக்காது, அதோடு ஈத்தர் எனப்படும் ஆகாய தத்துவத்தின் ஆற்றல் மிக அதிகமாயிருக்கும். இந்த நேரத்துல நாம் செய்யற பிரார்த்தனை பிரபஞ்சத்தின் மைய புள்ளிக்கு மிக எளிதா சென்றடையும். சுக்ர மற்றும் குரு பலம், தி ஆல்கெமி ஆஃப் எலிமெண்ட்ஸ். மார்கழி மாதத்தோட அதிகாலை வானில் சுக்ரன், அதாவது வெள்ளிக்கோள், மிக பிரகாசமா தெரியும். மார்கழி அதிகாலையில எழுந்து அந்த சிறு ஒளியை நம் கண்கள் பார்க்கும்போது நம் உடலிலுள்ள ஓஜஸ் அதிகரிக்கும். குருவின் வீட்டில் சூரியன் இருக்கும்போது சுக்கிரனின் ஒளியை பெறுவது நம் உடலிலுள்ள ஹார்மோன்களை சீராக்கி முகத்திற்கு ஒரு தெய்வீக பொலிவை தரும். பெண்களின் ஆரோக்கியம் மற்றும் கருப்பை பாதுகாப்பு.
முன்னோர்கள் மார்கழியில் பெண்களை அதிகாலையில் கோலம் போடச் சொன்னதுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய மருத்துவ ரகசியம் இருக்கு. அதிகாலை குளிரில் குனிந்து நிமிர்ந்து பெரிய கோலங்கள் இடும்போது அடிவயிற்று தசைகள் நன்கு வேலை செய்யும். இது பெண்களின் இடுப்பு எலும்பை வலுப்படுத்தும், கருப்பை தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யும். மார்கழியில் பெண்கள் பாடும் திருப்பாவை அவங்க நுரையீரலை வலுப்படுத்தி ஒரு விதமான சவுண்ட் தெரப்பி போல செயற்படும். வளிமண்டல மின்னூட்டம், அட்மாஸ்பிரிக் அயனைசேஷன். அறிவியல் ரீதியா மார்கழி அதிகாலையில் வளிமண்டலத்தில் எதிர்மறை அயனிகள், அதாவது நெகட்டிவ் அயான்ஸ் அதிகமா இருக்கும். இந்த எதிர்மறை அயனிகள் இயற்கையின் மன அழுத்த நிவாரணி என்று அழைக்கப்படுகின்றன. இவை இரத்தத்திலுள்ள செரோட்டோனின் அளவை சீராக்கி மனச்சோர்வை நீக்கி அளவற்ற மகிழ்ச்சியை தரும். அதனால்தான் மார்கழி அதிகாலையில் எழுபவர்களுக்கு டிப்ரெஷன் வருவதில்லை. அயனமாற்றமும் மனித இரத்த ஓட்டமும். மார்கழி மாதம் என்பது தட்சிணாயனத்தின் இறுதி, அதாவது சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி திரும்பப் போகும் ஒரு சந்திப்புக் காலம். இந்த மாற்றத்தின் போது பூமியின் ஈர்ப்பு விசை ஒரு வினாடி நிலைமாறும். இந்த நேரத்துல மனித உடலிலுள்ள திரவங்கள் இதயத்தை நோக்கி அதிகம் பாயும். மார்கழி அதிகாலையில் நிமிர்ந்து அமர்ந்து செய்யும் வழிபாடும் வீதி பஜனை நடையும் இந்த இரத்த ஓட்டத்தை சீராக்கி இதய நோய்கள் வராமல் தடுக்கும் ஒரு நேச்சுரல் கார்டியாக் எக்ஸசைஸ். சிங்கார சக்தி மற்றும் ஓசையின் அதிர்வு. மார்கழியில் நாம் பாடும் திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களில் உள்ள சந்தங்கள் சாதாரணமானவை அல்ல. குளிர்காலத்தில் காற்று அடர்த்தியாயிருக்கும். இந்த அடர்த்தியான காற்றில் ஓம் என்ற நாதமும் சங்கொலியும் மிக வேகமா பயணிக்கும். இந்த ஒலிகள் வீதிகள்ல ஒலிக்கும் போது அந்த அதிர்வுகள் சுவர்கள்ல பட்டு தெரித்து ஒரு அல்ட்ராசவுண்ட் கிளீனிங் போல அந்த பகுதியையே சுத்திகரிக்கும். இது அந்த பகுதியில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை வேரோடு அழித்துவிடும். நமது முன்னோர்கள் மார்கழியை உஷத்காலம் என்று அழைப்பார்கள். இதன் பின்னால் இருக்கும் மிக ஆழமான இரண்டு காரணங்கள். ஒன்று, சுஷும்னா நாடி விழிப்பு, தி ஸ்பைனல் அவேக்கனிங். நம் உடலில் இடகலை பிங்கலை என்று இரண்டு சுவாச பாதைகள் உண்டு. ஆனா ஞானம் தரும் சுஷும்னா நாடி எப்போதும் விழிப்படையாது. மார்கழி மாத அதிகாலையின் அந்த தனித்துவமான குளிர்ச்சியும் காந்த புலமும் சேரும்போது ஒரு மனிதனின் சுவாசம் இயற்கையாகவே சுஷும்னா நாடிக்குள் நுழைய ஆரம்பிக்கும். இந்த நேரத்துல நீங்க ஒரு சிறிய மந்திரத்தை சொன்னாலும் அல்லது நல்ல எண்ணங்களை நினைத்தாலும் அது உங்கள் ஆழ்மனதில் மிக ஆழமாக பதிந்து பிரபஞ்சத்தோடு உங்களை இணைத்துவிடும். நீங்கள் எதை நினைத்தாலும் அது நடக்கும். அதுதான் சங்கல்ப சக்தி. பூமியின் சுவாச இடைவேளை, தி எர்த்ஸ் ஸ்டில்னஸ்.
அறிவியல் ரீதியா தட்சிணாயனத்திலிருந்து உத்தராயணத்திற்கு பூமி மாறும் அந்த சந்திப்பு காலத்துல பூமியின் சுழற்சி வேகம் மற்றும் அதிர்வுகள்ல ஒரு நுட்பமான நிசப்தம் ஏற்படும். இந்த நிசப்தமான நேரத்துல பூமியிலிருந்து காஸ்மிக் கதிர்கள் எந்த தடையும் இல்லாமல் நேரடியா பூமியை வந்தடையும். இந்த நேரத்துல நாம் விழித்திருந்து முதுகெலும்பை நேரா வைத்திருந்தா அந்த ஆற்றல் நம் டிஎன்ஏயில் இருக்கும் பழைய கர்ம வினைகளை அழிக்கும் திறன் கொண்டது. இதைத்தான் தலையெழுத்தை மாற்றுவது என்று ஆன்மீகத்தில் சொல்றோம்.
அற்புதமான விஷயங்கள் இந்த மார்கழி மாசத்துல இருக்கு. பிரபஞ்சமே கதவை திறந்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம நேரத்தை வீணடிக்கலாமா? இந்த மாதிரி பல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம DivineVeda சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழவே பக்கத்துல பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நல்லதை பகிர்வோம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் தொடர்பான அரிய தகவல்களுக்கு எங்கள் DivineVeda யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.